ஜவாஹிருல்லா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நம்ம பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், வேற வழியில தவிர்க்க முடியல. அது ஜவாஹிருல்லா வந்து ஒரு சத்தியம் தொலைக்காட்சி முக்தாருக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல அவர் பேசுற பேச்செல்லாம் பாருங்க, சிறுபிள்ளைத்தனமா. ஒரு பேராசிரியராக இருந்திருக்கீங்க, நீங்கள் பேராசிரியர் ஆகி ரிட்டையர்ட் ஆகிட்டு அதன் பிறகு தான் ஒரு கட்சி தலைவரானீங்க. தலைவராகிட்டு நீங்கள் கடந்த முறை எம்எல்ஏ ஆனீங்க, இப்போ எம்எல்ஏ இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சிறு புள்ள பேசுகிற மாதிரி நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா? என்னன்னு சொன்னால், அதாவது அங்கே திண்டுக்கலை பற்றி பேசுகிறாங்க, அங்கே எஸ்டிபிஐ நிற்கிது, இது அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ நிற்கிதுன்னு வைங்க, அந்த முபாரக் நிற்கிறாப்புல.
ஆமா, முபாரக்
அந்த முபாரக் வந்து உங்களுக்கு வந்து அவருடைய அரசியல் உங்களுடைய அரசியல் நேர் எதிரான அரசியல், வேறு மாற்று கருத்து இல்லை. அதை மட்டும் பேசிட்டு போயிடணும். அதாவது நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கோங்க, திமுக எங்களுக்கு சீட்டு கொடுக்கல, இருந்தாலும் நாங்கள் திமுக கூட்டணிக்கு தான் ஆதரிப்போம் அப்படின்ற ஒரு சொல்லாடலையோட ஜவாஹிருல்லா தவிர்த்துட்டு போயிருந்தா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஜவாஹிருல்லா அங்கே பேசக்கூடிய பேச்சு என்னன்னா, இவர் ஜெயிச்சா என்ன ஆகும், அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ரெட்டலையில் நின்று தானே ஜெயிக்கிறாங்க, ரெட்டலையில் நின்று ஜெயிச்சாங்கன்னா அப்போ இவங்க வந்து இவங்களும் பாஜகவுக்கு ஆதரவான நிலை எடுக்க வேண்டியதாக வருமே. இப்படி அதாவது எதுவும் சொல்றேன், கல்யாணமே ஆகலையா குழந்தை எப்படி பெற்றுக்கிறதுன்னு திட்டம் போட்டாங்க ஒருத்தன். அந்த மாதிரி வந்து இவங்க வந்து நான் என்ன சொல்றேன், அப்படி ஒரு வெற்றி பெறணும். வெற்றி பெற்ற பிறகு மத்தியில வந்து பாஜகவுக்கு அதிமுக கூட்டணி ஆதரிக்குதா, அல்லது நான் இப்ப கேட்கிறேன் இதே ஜவஹர்லால், நீங்க இப்படி எல்லாம் ஒரு கற்பனை குதிரையை வந்து சோசியல் மீடியால தட்டி விடுறீங்க. அதாவது முபாரக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, ரெட்டைலையில் நிற்கிறாரு அவருக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, முபாரக் ஜெயிச்சாலும் அவரு பாஜக வந்து வெற்றி பெற்றிருந்தா பாஜகவுக்கு தேவைன்னா போய் கூட்டணி வச்சுக்குவாங்க அப்படின்றதுதான் இப்ப ஜவஹர்லாலுடைய முழு கான்செப்ட். நான் கேட்கிறேன் ஒரே காரணம். சரி, அதே நிலை திமுகவுக்கு வருது, திமுகவுக்கு வந்து இந்த ஒரு 20 எம்பியும் திமுக வந்து பாஜக கூட்டணிக்கு ஆதரிச்சு அல்லது மந்திரி சபையிலையோ அல்லது இவங்களுக்கு ஏதாவது சில பல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக இவங்க மந்திரி சபைக்கு ஆதரவுன்னு சொல்லி தெரிவிச்சு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா அப்போ இந்த ஜவஹர்லா என்ன பண்ணுவார்? நான் கேட்கிறேன், அவராச்சும் ஒரு எம்பியா இருக்காரு, அவர் ராஜினாமா பண்ணிட்டு கூட வரலாம் மேபி, புரியுதுங்களா உங்களுக்கு?
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ராஜினாமா பண்ணிட்டு எனக்கு கட்சி வேண்டாம், என் சமூகம் தான் முக்கியம், பாஜக ஆதரவு கொடுக்குது, நான் விலகுறேன்னு சொல்லி அரசியல் பண்றதுக்காக விலகி வரலாம். இன்னைக்கு நீங்க வந்து எம்பி ஆக இல்லை, நீங்க உங்க வேட்பாளர் யாருமே இல்லை, ஆனா நீங்க சொல்லி இந்த சமூக மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கும்போது அந்த வாக்கு இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்ற திமுக பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுன்னா ஜவஹர்லா மூஞ்சி எடுத்து போய் எங்க வச்சுக்குவாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்க வந்து உங்க நேர் எதிர் கருத்தில் உள்ள எஸ்டிபிஐ பத்தி நீங்க ஒரு பொது தளத்துல வந்து பேச்சு வைக்கிறீங்கன்னும் போது அது வரவேற்கக்கூடியதா இருந்தாலும் அடுத்த நிலை இப்படி வந்துன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? திமுக வந்து பிஜேபிக்கு ஆதரிக்காதுன்னு சொல்லி சத்தியம் விட்டு ஜவஹர்லால சொல்ல முடியுமா? சொல்லுங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல இப்படிதான் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில நாங்க வேற வழி இல்லாம நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், அது தேசிய நலன் தேச நலன்னு சொல்லி ஒப்பாரி வச்ச திமுக தானுங்க.
ஸோ இந்த முறையே வாய்ப்பு இருக்கும்.
2002ல வந்து இஸ்லாமியர்கள் படுகொலைகள் செய்யப்படும் போது திமுக வந்து மத்திய பாஜக அரசுக்கு கூட்டணியா இருந்தது தானுங்க. அதனால வந்து ஸ்டாலினோ அல்லது ஜவாஹிருல்லாவோ இவங்க வந்து கள்ள கூட்டணி நல்ல கூட்டணின்னு சொல்லிட்டு இவனுங்க ஒன்றும் யோகியே இல்லைன்ற நான், வேற ஒன்றும் இல்லை. திமுக வந்து யோகியன்னு இல்லை, திமுகவும் அதே நிலை எடுக்கலான்றேன். அந்த கள்ள கூட்டணி கள்ள உறவு எல்லாம் பேச்சு எப்படி வருது பாருங்க. கள்ள கூட்டணி கள்ள உறவு, அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிற வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் கிளாஸ் வார்த்தைகளாக தானே இருக்கு.
புரியுது.
அப்போ அந்த வார்த்தைகள் கூட இவங்களால தான் பயன்படுத்த முடியும். அப்போ இவங்க பயன்படுத்துறாங்க நம்ம வந்து நாளைக்கு இது தரப்பா வந்து பயன்படுத்தாது என்ன என்ன நிச்சயம் சொல்லுங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்க முக்கியமான வார்த்தை, திமுகவுக்கு இலவசமா போயிட்டு இருந்தது தோழர் வரி அப்படின்னு.
ஆமா.
இப்ப இந்த முறை எப்படி ஸ்பிளிட் ஆக போகுது? மக்கள் மனநிலை எப்படி, சிறுபான்மை மக்கள் மனநிலை எப்படி இருக்கு?